ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உனக்காக அன்றே சொன்னேன். ஆனால் நீதான் நான் சொல்வதை கேட்காமல் என்னை புறக்கணித்து விட்டு சென்று விட்டாய். இன்றாவது நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்வுக்கு பின்னால் நிச்சயம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவற்றை சொல்லும் நேரம் வந்தால் உன் தந்தையான நான் உன்னிடம் அதை புரிய வைப்பேன். அதை ஏற்க உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் உன் தந்தை நான் சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் என்பதை நம்பு தங்கமே. என்னை நம்பு என்று எல்லோரிடம் நான் கூறுவதில்லை. என்னை அப்பா என்று கூறும் என் பிள்ளைகளிடம் இதை நான் உரிமையாக கூறுகின்றேன். எனக்கு இவ்வுலகில் இருக்கும் அனைவரும் சமம்தான். ஆனால் என்னை அப்பா என்று அழைக்கும் என் பிள்ளை, என் உயிர், அவர்களால் நான் சொல்லும் சொற்களுக்கான நுட்பத்தின் பொருளை அவர்களால் மட்டுமே உணர முடியும். நம்பு என்று கூறிக்கொண்டே இருக்கிறீர்கள். அவை என்ன மாற்றம் செய்ய போகிறது என்று தானே உன் எண்ணம். ஒரு வெள்ளை காகிதத்தில் வெள்ளை நிறத்தை பூசு, அதன் மாற்றம் உனக்கு தெரியாது. அது போலவேதான் உன் நம்பிக்கை என்ன மாற்றி அமைக்கப் போகிறது என்று நினைத்தால் அதை உன்னால் உணர முடியாது. தங்கமே, மற்ற நிறத்துடன் வெள்ளையை சேர்த்து பூசினால் அதனுடைய நிறத்தின் அழகை நீ உணர்வாய். இதுதான் நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்வில் நடக்கும் நிறத்தின் சந்தோஷமான வண்ணங்கள். என்றும் என் துணை கொள் தங்கமே. நான் உனக்கு என்ன செய்வேன் என்றுதானே உன் யோசனை. நிச்சயம் உனக்கு என் பரிசு உண்டு. வாழ்க்கைக்காக கிடைக்கும் பரிசு சிறப்பான பரிசாக இருக்கும். உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருப்பேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதத்துடனும் உடைய என் அன்பை பெற்ற குழந்தை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடக்கப் போகின்றது. நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்று தருவேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை.
என்றும் நீ என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். நீ நிம்மதியாகவும் கவலைப்படாமலும் என் மீது நம்பிக்கையோடும் காத்து கொண்டிரு தங்கமே. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை சர்வ நிச்சயமாய் நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.